கூடி வர.
கோட்டைக்கு பழைய வரம் குட்டவரக்கான ஒரு சின்னரா ஒரு சின்னரா ஒரு சின்னரா சின்ன ஒரு கோட்டை பற்றி சின்ன ஒரே
வாவ்.
பெரிய மகராசா வந்தாங்க.
ஆமா, பெரிய மகராசா வெந்தாக.
நீ போய் இறக்கி வச்சுட்டு வந்துரு. பெரிய மகராசா வந்தாங்க.
வந்தாக.
பெரிய மகராசா பொறுமையின் பொக்கிஷம்.
ஆமாப்பா, அவர் ரொம்ப பொறுமையான ஆளு.
ஆனால் இளைய மகராசா அப்படி அல்ல.
ஏன் இளைய மகராசா எப்படி?
வாயால பேச மாட்டாங்க.
வேற எதுல பேசுவாரு?
வீர வாளால் தான் பேசுவாங்க.
ஓ, வாளால பேசுறவர்.
ஈ ஒட்டினாலும்
இரண்டு துண்டாக வெட்டக்கூடிய வல்லமை படைத்தவர்.
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஏழு துண்டமா வெட்ட போறாங்க.
உன்னைய பல மேடையில சொல்லியிருக்கேன், இந்த கூட்டணி போடுற வேலையை விட்டுரு. ஏழு துண்டமா வெட்டுவாருன்னா ஏன் சத்துக்கு என்னை எட்டு துண்டமா கூட வெட்டலாம்.
சரி.
ஆனா உன்னையெல்லாம் சாம்பார்ல போடுற பச்சை மிளகா மாதிரி ரெண்டா கீறிட்டு போட்டாலே போதும்.
அதுக்காண்டி நீ பச்சை மிளகான்னு மிதமா இருந்துடாத.
ஏன்?
வாயில வச்சு பாரு, சுறு சுருன்னு ஏறும்.
என் கிறக
அப்படி சந்தேகமா இருந்தா உன் வாயை கட்டு ஒரு தடவை வச்சு காட்டுறேன்.
எனக்கு கிறக மாடா, ஓ மிளகாலாம் என் வாயில வைக்கணும்னு.
சுறு சுருன்னு ஏறுமுடா, குண்டு மிளகாடா.
எனக்கு பச்சை மிளகா போதும். ஓ
தங்கராசு, நம்மகிட்ட ஒரு பச்சை மிளகா இருக்கு.
அது
இல்லை, எது உனக்கு?
அது அது சாப்பிட்றதுக்கு தான் விளைஞ்சு, நம்ம மாதிரி சுறு சுருன்னு வராது. மகராஜ் எதிர்பார்த்தாலும் இருக்கிறார்கள்.
ஊமத்தவர்கள்.
பாசியில அவருது பாசியில என்ன?
சரி, கழுத்து பாசியா? சரி. கம்பளவர்களே, வருக வருக வருக.
மகாராஜா வந்தோம் வந்தோம், அருள் தந்தோம் மகாராஜா.
நலமாக இருக்கிறீர்களா?
வந்தேன் வந்தனமே சொரக்காய் வெஞ்சனம்.
ஆ? என்ன சொரக்கா?
மகாராஜா, சொரக்காய் சாப்பிட்டா சக்கரை சத்துக்கு போகும், நீர் கடுப்புக்கு நல்லது.
யாருக்கு நீர் கடுப்பு?
நீர் கடுப்புக்கு நல்லது.
யாருக்கு நீர் கடுப்பு?
இல்ல, பொதுவா சொல்றோம், நீர் கடுப்புன்னா சாப்பிட நல்லது. குபு குபு குபுன்னு போகுமா?
என்ன என்னையா
நீர் நீர் நீர்.
நீர் நீர் நீர்.
நீர் குபு குபு போகும்.
ஆமாங்க, நீர் கடுப்பா இருக்கு.
அது மாமனார் அவர்களே, நலமாக இருக்கிறீர்களா?
மகாராஜா, சக்கரை வரலாலும் காளியம்மன் வரலாலும் சந்தோஷமா இருக்கின்ற மகாராஜா.
நம்ம நாட்டு மக்கள் எல்லோரும் நலமாக இருக்கிறாரா?
அனைவரும் நல்லா சுகத்தோடு இருக்கிறாங்க மகாராஜா.
தாங்கள் என்ன ஒரு மாதிரி இருக்கிறேன்?
கோயில்ல வரி வசூல் பண்ணிட்டு இருக்கிறோங்க நம்ம சக்கமாலயத்துலங்க.
அப்படி எந்த கோவில் வேலை? அம்மா சக்கமா ஆலயத்தில்.
ஆமாங்க,
அம்மா சக்கமா ஆலயத்தில் கோயில் வேலையா?
இவர் தாங்க ஊர் ஊரா கூட்டு போயிட்டு இருக்காரு.
நாங்க வரி வரி வசூல் பண்றோம் மகாராஜா.
என்ன என்னையா என்ன வரி? கோயில் வரி.
வருஷம் வருஷம் கும்பாபிஷேகம் நடத்துறோம்லங்க, சாமி கும்பிட்றோம்லங்க, அதனால வரி வசூல் பண்றோமுங்க.
ஆமா ஆமா. அந்த அலைச்சல்ல கிறக்கமா தெரியுது.
வேற ஒன்றும் இல்லை மகாராஜா.
இருக்கட்டும் மாமனார்களே, வரும் பகைவர் படைகண்டு மாரதத்தில் களத்தில் இருக்கும்
மருமகனே, படை கண்டு
வீர தமிழ்நாட்டு பெண்களை அறகொண்டு போராடி அரிசிட்டு வீராடி நீ மரக்காக்கு சிங்கமே.
பெண்களே ஆமாங்க.
சிங்க அச்சுமா?
லேது லேது.
அடிபணிவா?
லேது லேது.
பெண்மாகுமா?
லேது லேது.
பிரபல காட்டுமா?
அதுதான் அன்றும் இல்லை இன்றும் இல்லை இனிமேல் நடக்க போவதும் இல்லை மகாராஜா.
<laughs> சிங்கத்தை சிரிக்க வந்த சின்ன கூட்டமே, சிங்க அஞ்சுமா?
சிறி நடி லேது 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 மகாராஜா, ஒரு கால் நடக்காது மகாராஜா.
அடிபணிவா? பிரபல காட்டுமா?
வரி என்று கேட்டால் அவன் சதுரத்தை வரி வரியா பிளந்துருவான் மகாராஜா.
ஓஹோ,
கப்பம் என்று கேட்டால் அவன் வாயில அப்பத்தை திருக்கிறோம் மகாராஜா. அந்த வெள்ளக்காரங்க மகாராஜா.
அப்படி தெரியுங்க மாமனார் அவர்களே.
ஆமாங்க.
எது கச்ச வேண்டும்?
லேது மகாராஜா.
புளிய விரட்டி முகத்தால் அடித்தால வீர மறுத்திப்பட்ட மக பகுதி வெளுத்த இருக்கிறீங்க.
இருக்கும் பொழுது லேது லேது.
அஞ்சு போதுமா? தயங்க வேண்டுமா?
லேது லேதுங்க.
பின்வாங்க வேண்டுமா?
லேது மகாராஜா.
பயப்பட வேண்டுமா?
ஒரு காலம் நடக்காது மகாராஜா, ஒரு காலம் நடக்காது மகாராஜா.
<laughs> அது மாமனார் அவர்களே, 6000 மைலுக்கு அப்பால் வந்தவன் நம்ம அடக்க நினைக்கிறான்.
மருமகனே லேதுங்க. அவன் கிடைக்கல மகாராஜா, நடக்காது மகாராஜா.
அடக்க முடியுமா? <laughs>
வரட்டு மகாராஜா. வரி என்று கேட்டு அடிச்சு சீரியல் பல்பு தொங்க வருமா? தொங்க விட்டு போட மாட்டான் அந்த வெள்ளைக்கார பையன்களை.
அப்படி தெரியுங்க மாமனார்களே. தாங்கள் இருக்கும்போது அஞ்ச வேண்டுமா?
லேது மகாராஜா.
பயப்பட வேண்டுமா?
லேதுங்க.
பின்வாங்க வேண்டுமா?
லேது லேது.
பெருமை காட்ட வேண்டுமா?
ஒரு காலம் நடக்காது மகாராஜா, ஒரு காலம் நடக்காதுங்க.
<laughs> இந்த ஊமத்திர பாண்டியன் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கு வரையும் தன் மண்ணுக்கு போராடுவேன், போராடுவேன்.
ஆமாங்க. ஒரு சொட்டு ரத்தம் இருக்கு வரைக்கும் போராடுவோம் மகாராஜா.
ஒரு சொட்டு விட மாட்டோம்.
அன்பு மாமனார் அவர்களே, காலதாமதம் காரியக்கேடு.
மகாராஜா கண்டிப்பா மகாராஜா.
நம்ம மத்திய காயில் வாக்கு நெல் வாங்க சென்றல்லவா? அது தெளிவாக கூறுங்கள் பார்க்கலாம். என்னையா? என்ன என்ன கலக்குறீங்க?
கலக்கிறோமுங்க.
விஷயத்தை கலக்கிற மகாராஜா.
என்ன
இல்லைன்னா ராவா போயிடும்.
ராவாயிருமா?
ஆமாங்க மகாராஜா. அவன் கிடைக்கல என்றியா மகாராஜா?
மாமனார் அவர்களே,
தாங்கள் தெரிவித்தவண்ணம் 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படை வீரர்களும் மந்திரமை கல்யாண கால விழாக்காக நெல் வாங்க போனீர்களே, நெல் எப்படி கேட்டீர்கள், என்ன முறையில் வாங்கியதுன்னு கேட்குறீங்க மகாராஜா.
ஆமா தெரிவிங்கள்.
சத்தியம் நான் சொல்றேனுங்க, ஒரே வார்த்தை நான் சொல்றேனுங்க.
தெரியும் மாமனார் அவர்களே.
அவன்கிட்ட கேட்டுக்குங்க.
நான் சொல்றேன் மகாராஜா, இவன் கிடைக்க எப்படிதான் பண்ணுவேன், அப்ப பிடிச்சி அப்படிதான் பண்ணிக்கிறீங்க.
என்ன
அந்த நெல்லு வாங்க போன விஷயத்த கேக்குறீங்கல்ல.
தைரியம் வேணும்.
ஐயோ டேய் பேசாம இருற, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா?
என்ன?
மகாராஜா, நெல்லு வாங்க போன விஷயம் தானே, அந்த விவரம் இவனுக்குத்தான் தெரியும்.
ஆமா.
ஏன்டா என்னைய மாட்டி விடுற?
அப்புறம்
மாமனார் அவர்களே, என்னையா?
மகாராஜா, தாங்கள் தெரிவித்தவனும் எல்லோரும் நெல் வாங்க சிறுவை கொண்ட போன மகாராஜா. அங்க முதல் கோட்டை வாசலில் வேங்கிக்கு சமமான வேளாண்டி வீரர் காவலுங்க.
ஓஹோ
இரண்டாம் கோட்டை வாசலில் கரடிக்கு சமமான கருப்பணத்தேவர் காவலுங்க.
ஓஹோ,
மூன்றாம் கோட்டை வாசலில் படைக்கு தளபதியான பாண்டியத்தேவர் காவலுங்க.
சரி.
போய் வட்டிக்கு நெல் கேட்டோம்ங்க, கொடுக்க மறுத்து விட்டார்கள். கொண்டுகிட்டு வந்துட்டான், கொண்டுகிட்டு வந்துட்டான், கொண்டுகிட்டு வந்துட்டான்.
எப்படி எப்படியா மாமனார் அவர்களே, எப்படியா கொண்டு வந்திய?
மகாராஜா கொடுத்தா வாங்கியிருப்போம், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, அதனால கொண்டுண்டு.
மாமனார் அவர்களே, என்ன
போய் வட்டிக்கு நெல் என்னத்துக்குடா?
வட்டிக்கு வாங்கினீங்களா அல்ல பணத்துக்கு வாங்கினீங்களா?
இது என்னத்துக்கு மகாராஜா?
தெரியுங்கள்.
போய் வட்டிக்கு நெல் கேட்ட மகாராஜா, கொடுக்க மறுத்து விட்டார்கள். நெல் என்று கேட்டால் பச்சை இருக்கிற கல்லெடுத்து உங்க பல்லை உடைப்பேன்.
யாரை கேட்டா?
எங்களை பாத்துங்க, எங்களை பாத்துங்க, எங்களை கேட்கிறாருங்க.
நம்மளை பத்து பல்ல உழைப்பான கேட்டானா? பிறகு நடந்தது தாங்க தெரிவித்தீங்களா?
நாங்கள ராஜகுல கம்பளம் என்று மகாராஜா. கம்பளம்னா உங்களுக்கு சம்பளம் என்றாரு.
அவன் சம்பளம் கொடுக்கானா? தாங்க வாங்கி விட்டீங்களா?
லேது மகாராஜா தகாத வார்த்தைகளால் பேசுகிறார் மகாராஜா.
என்ன விட்டாரு
அப்புறம் தான் மூவரையும் கொண்டுட்டு கொண்டுண்டு டுண்டுண்டு
மாமனார்களே?
மருமகனே
என்னையா கொண்டு டுண்டு என்னையா என்னையா?
கொண்டுண்டு டுண்டுண்டு
அவங்கள கொண்டுட்டு நெல்ல கொண்டு குட்டு வந்துட்டோம். கொட்டுட்டு டு.
கொண்டுட்டு கொண்டுட்டு வந்துட்டோமுங்க மகாராஜா.
மாமனார்களே என்ன தயக்கம்? தெளிவாக கூறுங்கய்யா.
மூவரும் கொலை மகாராஜா,
நூத்தி கொல்லை மகாராஜா.
மூன்று பேர்
கொலை மகாராஜா.
மாமனார்களே கொலை பண்ணதான் சென்றீங்களா?
மருமகனே கொலை செய்யலைங்க, அடிச்சான் செத்து போனாங்க.
நிறுத்துங்க.
நாங்க வேணும்னு அடிச்சா
வேணாம்னு தான் அடிச்சான்.
வெங்கடம வேளாண்டி கருப்ப கருப்பத்தேவர் படைக்கத்தேவர் பாடியத்தேவர் மூன்று பேர் பட்ட நெல்.
இறந்து போனாருங்க. மண்டை உடப்புங்க, உயிர் வரிச்சுங்க. கொலை மகாராஜா, கொள்ளை மகாராஜா.
இது காரணம் யாரியா?
நமது தானாவி பிள்ளைதானுங்க, எல்லாம் தேடி பொண்ணு பண்ணிதான்.
நமது தீவானா? அமது தீவானா?
ஆ மகாராஜா,
அண்ணாவை தெரிவித்தீங்களா?
தெரியப்படுத்துற மகாராஜா. ரொம்ப வருத்தத்தோடு தங்கள் வரவை எதிர்பார்த்தோடும் இருக்கிறாங்க மகாராஜா.
அப்படி செல்லுங்கள்.
இதை அழைத்தாருங்க.
அண்ணா சந்தித்து மற்றதை யோசிப்போம்.
இங்கு ஊமத்தராக நடத்தி கொண்டிருக்கும் முதுகுளத்தூர் மாநகரம் அருகாமல் இருக்கும் மொச்சிகுளம் மாவட்ட அன்பன தங்கம் அவர்களுக்கு நமது கிராம சார்பாகவும் விழா பொறுப்பாளர் சார்பாகவும் பொன்னாடை அணித்து கௌரவப்படுத்துகிறார்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை ஓட்டி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளருக்கும் சுத்து வட்டார நாடகக்கலா ரசிகர்களுக்கும் என்னோட சார்பாகவும் என் கலைக்குழும சார்பாகவும் நன்றி நன்றி. இந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நாடக அமைப்பாளர் பாசத்துக்குரிய அண்ணன் சுதாகரன் அவர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் என் கலைக்குழும சார்பாகவும் நன்றி நன்றி. இந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா பாடலை பாடிவிட்டு என் அண்ணாவை சந்திக்கிறேன். பாடி தெரிய பச்சை கிளிய செல்லம்மா, தேவர் மகன் பாட்டு ஒண்ணு பாட போறேன் கேளம்மா.
பாடி தெரியும் பச்சை கிளிய செல்லம்மா, தேவர் மகன் பாட்டு ஒண்ணு பாட போறேன் செல்லம்மா.
அப்படி பாடி தெரியும், அப்படி பாடி தெரியும் பச்சை கிளிய செல்லம்மா, தேவர் மகன் பாட்டு ஒண்ணு பாட போறேன் கேளம்மா.
ஈடில்லாத நமது தலைவர் சொல்லம்மா,
ஈடில்லாத நமது தலைவர் சொல்லம்மா.
ஈடில்லாத நமது தலைவர் சொல்லம்மா, தேச மக்கள் இதயத்திலே வாழுகின்றார் கேளமா கேளம்மா. அப்படி பாடி தெரிய பச்சை கிளிய செல்லம்மா, தேவர் மகன் பாட்டு ஒண்ணு பாட போறேன் கேளம்மா. அக்டோபர் 30 தானம்மா,
அக்டோபர் 30 தானம்மா.
அக்டோபர் 30 தானம்மா, கோடிசன குமிந்திருக்கு நல்லாவாதும் தானம்மா.
அக்டோபர் 30 தானம்மா. தேவரை வணங்கி வாரோம் நாப்பதானே செல்லம்மா.
தேசியத்தின் தலைவர் என்று யாரம்மா,
தேசியத்தின் தலைவர் என்று யாரம்மா?
தேசியத்தின் தலைவர் என்று தானம்மா, நாட்டு மக்கள் இதயத்திலே குடியிருக்கார் கேளம்மா கேளம்மா. அப்படி பாடி தெரிய பச்சை கிளிய செல்லம்மா, தேவர் மகன் பாட்டு ஒண்ணு பாட போறேன் கேளம்மா. அறுவட முருகன் என்று தானம்மா,
ஆறுபடை முருகன் என்று தானம்மா.
அறுவட முருகன் என்று தானம்மா, நாட்டு மக்கள் இதயத்திலே குடியிருக்கா கேளம்மா.
ஏழாம்படை முருகனுக்கு தானம்மா. நாட்டு மக்கள் வணங்குகின்ற தெய்வம் அவர் வாரம்மா.
பழனியாண்டி முருகன் என்று தானம்மா,
நாட்டு முருகன் என்று காணம்மா.
பழனியாண்டி முருகன் என்று தானம்மா, தேவர் மகள் இதயத்திலே குடியிருக்கார் கேளம்மா கேளம்மா. அப்படி பாடி தெரிய பச்சை கிளிய செல்லம்மா, தேவர் மகன் பாட்டு ஒண்ணு பாட போறேன் கேளம்மா. அன்னை இந்து ராணி பெற்ற சிங்கம்மா,
அன்னை இந்திராணி பெற்ற சிங்கம்மா.
தேவர் மகன் அன்னை இந்து ராணி பெற்ற சிங்கம்மா, நாட்டு மக்கள் இதயத்திலே குடியிருக்கா கேளம்மா.
அன்னை இந்திராணி பெற்ற சிங்கம்மா. நாட்டு மக்கள் இதயத்திலே குடியிருக்கா கேளம்மா.
உக்கிரபாண்டி பெற்றெடுத்த சிங்கம்மா,
உக்கமாண்டி பெற்றெடுத்த சிங்கம்மா.
உக்கிரபாண்டி பெற்றெடுத்த சிங்கம்மா, எங்கள் இதயத்திலே குடியிருப்பார் கேளம்மா கேளம்மா. அப்படி பாடி தெரிய பச்சை கிளிய செல்லம்மா, தேவர் மகன் பாட்டு ஒண்ணு பாட போறேன் கேளம்மா.
தேசியமும் தெய்வீகமும் தானம்மா.
தேசியமும் தெய்வீகமும் தானம்மா.
தேசியமும் தெய்வீகமும் தானம்மா. தேவர்மா எழுதி வைத்து சொன்னாருண்டா கூறம்மா.
தேசியமும் தெய்வீகமும் தானம்மா. தேவர் மக எழுதி வச்ச கவியமும் பாரம்மா.
அன்னை இந்திராணி பெற்றதானம்மா.
அன்னை இந்திராணி பெற்றதானம்மா.
எங்க இதயத்திலே குடியிருப்பார் கேளம்மா கேளம்மா. அப்படி பாடி தெரிய பச்சை கிளிய செல்லம்மா. தேவர் மகன் பாட்டு ஒண்ணு பாட போறேன் கேளம்மா. அப்படியானால் அண்ணா சந்திட்டு மற்றதை யோசிப்போம்.
அக்டோபர் 30இலே அத்த சாம நேரத்திலே, அக்டோபர் 30இலே அத்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. அக்டோபர் 30இலே அத்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களை நூறு வச்சு, சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களை நூறு வச்சு சண்டையிடக்கூடாது என்று சொன்னாரு, சண்டையிடக்கூடாது என்று சொன்னாரு. தமிழ் சமுதாயம் ஒன்று போது என்றாரு, முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்று போது என்றாரு. அக்டோபர் 30இலே அத்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. மல்லிகையை அடுத்து வாட்டுவது போல இருக்கு, மல்லிகையை அடுத்து வாட்டுவது போல் இருக்கு, மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு, மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு. இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீரு, இதை சொல்லும் போது கண்ணீரு. அக்டோபர் 30 அத்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. கஞ்சிக்கு வழி இல்லாம கண்ணீரை வடிப்பதெல்லாம், கஞ்சிக்கு வழி இல்லாம கண்ணீரை வடிப்பதெல்லாம் கடவுள் செயல் இல்லை என்றாரு, கடவுள் செயல் இல்லை என்றாரு. அரசியல் களவாணி பையக கெடுப்பதென்றாரு, ஒரு சில அரசியல் களவாணி பையக கெடுப்பதென்றாரு. அக்டோபர் 30 அத்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. ஊரு என்ன நாடு என்ன சாதிகள் மனமல் என்ன, ஊரு என்ன நாடு என்ன சாதி என்ன மதங்கள் என்ன, உயிரெல்லாம் உடன்பிறப்பு என்றாரு, உயிரெல்லாம் உடன்பிறப்பு என்றாரு. நம்ம எல்லோரும் ஒற்றுமையா வாழும்படி சொன்னாரு, நம்ம எல்லோரும் ஒற்றுமையா வாழும்படி சொன்னாரு. அக்டோபர் 30 அத்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. எப்ப வருவீரே?
எப்ப வரும் வேறு ஒரு விரல் தம்பி எப்ப வருவானோ வருவான் என்றே பாண்டியான தம்பி எப்ப வருவானோ வருவான் என்றே என்பிராமியே எதிர்பார்த்து நிற்கின்றடா உந்தான நானும் எதிர்பார்த்து நிற்கின்றடா உந்தான.
எப்ப வருவீரே?
தம்பி உபதமாடியா
அண்ணா எப்ப வருவீரே
எப்ப வருவீரே?
வருவீரே?
அஞ்சாத சிங்கமே
தாங்கள் எப்ப வருவீரோ வருவீரே என் பிறவே. தாங்கள் எப்ப வருவீரோ வருவீரன்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் உங்கள் தம்பி அண்ணா, எதிர்பார்த்து நிற்கின்றேன் உங்கள் தம்பி
சந்தோஷம் கொண்டேனடா.
அண்ணா. வருக வருக வருக.
நான் சந்தோஷம் கொண்டனடா என்பிராமியே சமத்தனானுமே உனது அல்ல.
ஆமண்ணா
தம்பி நீ அஞ்சாத சிங்கம் நீ இருக்கையில.
அண்ணா
தம்பி புதுமாட்டியா தம்பி நீ அஞ்சாத சிங்கம் நீ இருக்கையில
அண்ணா ஆமண்ணா
பொண்டியான
அண்ணா
தம்பி நீ அஞ்சாத சிங்கம் நீ இருக்கையில
ஆமண்ணா
என் பிறவி வாண்டியான
பாண்டியரே
தம்பி நீ அஞ்சாத சிங்கம் நீ இருக்கையில
கையிலே
பாண்டியான
அண்ணா.
அஞ்சவே மாட்டேனடா உந்தான நல்லாலும் அஞ்சவே மாட்டேனடா உந்தான.
உங்கள் பாத
தம்பி ஊதுமாடியா
அண்ணா
தம்பி
உங்கள் பாதம்
பாதம்
அழகு பாதம் பணிந்தேனே என் பிறவி
எம்பிரவி
பாண்டியனே. உங்கள் பாதம் பணிந்தேனே என் பிறவி பாதார விந்தாமலை போற்றி செய்தேன் அண்ணா, பாதார விந்தாமலை போற்றி செய்தேன்.
சேமமாய் வாழ்வாயடா, சேமமாய் வாழ்வாயடா. தம்பினே சேமமாய் வாழ்வாயடா என்கிறானே செந்தூர் முருகன் கேரும் வையானே.
கட்டுக்கலங்காத அண்ணா, கட்டுக்கலங்காத என் பிறவி கட்டழகன் தம்பி நான் ஓடிவாரேன்.
சந்திரர் ஓடியா சந்திரர் ஓடிய பாதையெல்லாம் தனியராசாட்சினா செய்து வாரோ.
சூரிய ஓடிய சீமையிலா தூர நரத்தாட்சி செய்து வார.
கட்டிய ராசாண்ட கட்டாவோமா
ஏறின்று வீரமலுக்கு செய்து வர ஆளுநர் தன்ன தம்பி மூணு முத்தைகள் அண்ணா அண்ணா
12 ஆயிரம் யார் என்று வீரமலகம் செய்து வர 2 பேர் 2 பேரா அஞ்சாத சிங்கம் அஞ்சாத சிங்கம் இருக்கையே அச்சமே மாட்டேனடா உந்தானல்ல
கொடியை தடிக்கோ நீ மர நாட்டினா கொட்ட பெருமக்கள் தொட்டதினா
குஞ்சு மலத்தரடா குண்டோமே குண்டு மலத்தோமடா ரெண்டு வேற
அஞ்சாத சிங்கமே என் பிறவி அஞ்சவே மாட்டேன்னா உங்கள் தம்பி. பள்ளிகளை ஏறின்று வீரமலுக்கு செய்து வர ஆத்தூர் அண்ணா செய்வர் அண்ணன் தம்பி கம்பெடுத்தா முள்ளு பிட்டா முத்தமலரு அண்ணா
யார் என்று வீரமலகம் செய்து வர 2 பேர் 2 பேரா 6 சந்ததிமா தம்பி ஊமத்திர பாண்டியா மங்களம் உண்டாகட்டும் தம்பி, மங்களம் உண்டாகட்டும் தம்பி ஊமத்திர பாண்டியா.
அண்ணா. என்னை அழைத்த காரணம் தெரியுங்க தெரியும்.
இதோ தெரிவிக்கின்றேன் தம்பி. மத்தியான மகள் காலி விழாவுக்கு 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படைத்தலைவர்கள் நெல்வாங்க சென்றார்கள் அல்லவா?
ஆமாண்ணா.
அங்கே அந்நியனுக்கு சொந்தமான 136 பட்டணங்களும் கொள்ளையடித்து அங்கே காவல் செய்த மூவர்கள் கொலை செய்து வந்திருக்கின்றார்கள் தம்பி. இதற்கெல்லாம் காரணம் யார் என்று நான் கேட்கும் பொழுது உங்கள் உடன் பிறந்த சகோதரர் ஊமைத்துரை பாண்டியன் தான். சென்று நெல்லை எப்படியாவது வென்று வாருங்கள் என்று தெரிவித்தார் என்று நமது கம்பள வீரர்கள் தெரிவிக்கின்றார்களே, உண்மைதானா தம்பி?
அண்ணா சில சுருக்கு வாழணுமாண்ணா. தாங்களை கட்டளை பேர் என்றைக்கு அப்படி நடந்திருக்காங்கண்ணா. இது ஏதோ ஒரு சூழ்ச்சியாக இருக்குதாண்ணா.
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, அன்றொரு நாள் ராமநாதபுரம் எல்கொண்ட சிறையில் மந்திரியாரை மறந்து விட்டு வந்ததை மனதில் எண்ணி அன்னவர் படித்தவர், பட்டம் பெற்றவர்.
அண்ணா
வீரபாண்டிய கட்டபொம்மன் அவன் தம்பி ஊமைத்துரை பாண்டியன் கொள்ளைக்காரன் கொள்ளைக்காரன் என்று நாட்டு மக்கள் பேசட்டும் ஏசட்டும் என்று அவர் செய்த சூழ்ச்சியாகத்தான் இருக்க வேண்டும்.
ஆமாண்ணா.
அன்னவரை அழைத்து மத்ததை யோசிக்க வேண்டும் தம்பி, யோசிக்க வேண்டும்.
அப்படியா கேட்டண்ணா.
ஐயப்பன் மேலே இருவேரும் அண்ணன் தம்பி இருவரும் ஒரு புகழை பாடிவிட்டு மந்திரியாரை சந்திப்போம்.
அப்படியா கேட்டண்ணா.
இருமுடிதாங்கி
ஒரு மனதாகி
குருவெனவே வந்தோம்
திருவனதிற்கும்
யமனையும் வெல்லும்
திருவடியே காண வந்தோம்.
பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ.